எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற அருமையான வசனம் என்ன தெரியுமா? சங்கீதம் 50:15 வசனம். உங்கள் எல்லாருக்கும் அன்பு வாழ்த்துதல் சொல்லி வரவேற்கிறேன். இப்பொழுது வசனத்தை பார்ப்போமா? ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. பாருங்க, ஆபத்து வந்த உடனே நம்ம கலங்கி போகிறோம். என்ன நடக்குமோ, என்ன ஆகுமோ, ஐயோ எவ்வளோ கலக்கம், எவ்வளோ பயம். ஆனால் நம்ம செய்ய வேண்டியது என்னென்ன தெரியுமா? அந்த நேரத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிடணும். ஆபத்து நேரத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க. சிலுவையை நோக்கி பாருங்க, இயேசுவை நோக்கி பாருங்க. எனக்கு ஒன்றும் தெரியாது, நீர் தான் பொறுப்பெடுத்துக் கொள்ளணும். கர்த்தர் என்ன செய்வாரா? நம்மை விடுவிப்பார். நம்மை விடுவிப்பார். எப்படி அற்புதம் செய்து விடுவிப்பார். நாம் அவரை மகிமைப்படுத்துவோம். இதாங்க இன்னைக்கு தியானிக்க போகிறோம். எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் சொல்கிறது, கர்த்தர் எனக்கு சகாயர். தேவனுடைய பிள்ளைகளுக்கு, அப்படி தேடுகிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் எப்படி இருப்பாரா? சகாயரா இருப்பார். ஆபத்து, என்ன ஆபத்து வந்தாலும் சரி, சகாயரா இருப்பார். நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? மனுஷன் என்னென்னமோ பண்ணலாம். உங்கள் வாழ்க்கையை, நல்லா இருக்கிற வாழ்க்கையை கெடுத்து நாசம் பண்ணலாம், கெட்ட பெயரை கொடுக்கலாம், ஊரெல்லாம் தூற்றி தெரியலாம். ஆனால் அந்த நேரத்தில் நீங்கள் கர்த்தரை நோக்கி பாருங்க, சிலுவையை நோக்கி பாருங்க. கர்த்தர் என்ன செய்வாராம்? நம்மை அந்த பொல்லாத காரியங்கள் அனைத்திலிருந்து விடுதலை ஆக்குவார். அற்புதமாக விடுதலை ஆக்குவார். பாருங்க, சங்கீதம் 145:18 என்ன வாசிக்கிறோம்? தம்மை நோக்கி உண்மையாய் கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாயிருக்கிறார். அப்படி நம்ம ஆண்டவரே கூப்பிடும் போது ஓடி வருவார். என்ன மகளே, என்ன வேணும் உனக்கு, நான் என்ன செய்யட்டும் என்று கேட்பார். கர்த்தர் வந்து நமக்கு விடுதலை கொடுப்பார். ஒரு சமயம் பாருங்க, என்னுடைய வாழ்க்கையில் நான் படாத பாடுகள், கண்ணீர் விடாத காரியம் இல்லை. அவ்வளவு வேதனை, அவ்வளவு துன்பத்தின் வழியே கடந்து போயிருக்கு. கர்த்தர் எனக்கு ஒரே ஒரு அருமை மகனை கொடுத்தார். அந்த மகனை சின்ன வயதுலேருந்து கர்த்தருக்கென்று வளர்த்தோம். கர்த்தருடைய காரியங்களை சொல்லி கொடுத்து கர்த்தருடைய பிள்ளையா வெளிச்சம் வீசுகிற பையனா இருக்கணும், அப்பா மாதிரி தேவனுடைய ஊழியனா இருக்கணும்னு பாரத்தோடு என்னென்ன செய்ய முடியுமோ செய்தோம். ஆனாலும் பிசாசு இடையில வந்து அவனை இழுத்து உலகத்துக்கும் பிசாசுக்கும் அடிமைப்பட எவ்வளோ முயற்சி செய்து எங்களுடைய வேதனைப்படுத்தின கண்ணீர் விடும் நாட்கள் வந்தது. ஆனாலும் நாங்கள் என்ன செய்ய தெரியுமா? விசேஷமாக என்னுடைய கணவர் ஆஃபீஸ்க்கு போயிடுவார், வரக்கு நேரம் இருக்காது, கொஞ்சம் நேரம் தான் பாவம் வீட்டுக்கு வருவார். ஆனால் நான் சொன்னேன், ஒரு நாளை குறிப்பிட்டு நான் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஆண்டவருடைய பார்த்து இறுக பிடித்து கொள்ள போகிறேன்.
ஜெபம் பண்ண போறேன். கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன் பிரியமானவளே, கர்த்தர் எனக்கு அற்புதமாக விடுதலை கொடுத்தார். என் மகனை மிகவும் அருமையான தேவனுடைய ஊழியனாக இன்றைக்கு எல்லாரும் காண்கிறது போல கர்த்தருடைய ஊழியக்காரனா ஆண்டவருக்கு இன்று எழும்பி பிரகாசிக்கிறான். உங்களுக்கு அதை செய்வார். உங்களுடைய பிள்ளைகள் கெட்டு போயிருக்காங்களா? கணவர் கெட்டு போயிருக்கா, மனைவி கெட்டு போயிருக்கா, குடும்ப வாழ்க்கையில சமாதானம் இல்லையா, என்னவா இருந்தாலும் இப்பொழுது அதே தேவனை இந்த வசனம் சொல்லுகிறது போல என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன் என்று சொன்ன ஆண்டவர் உங்களுக்கும் உதவி செய்வார். அவரை பற்றி கொள்ளுங்கள். ஜெபிப்போமா? எங்கள் அருமை தகப்பனே, இன்றைக்கு யார் யார் கண்ணீர்ல இருக்கிறார்களோ, பிள்ளைகள் கெட்டு போயிருக்கிறார்கள், புருஷன் தாறுமாறான வழியில போயிருக்கிறார், மனைவிக்கு குடும்பத்தை நடத்தவே தெரியல, சண்டை எப்பொழுதும் வீட்டில் சமாதானமே இல்லை, பிள்ளைகளால சந்தோஷம் இல்லை, எல்லா பக்கமும் விரோதிகள், பணம் இல்லை, இப்படிப்பட்ட சமாதான குறைவுகள் என்று கலங்கி நிற்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீர் கண்ணோக்கி பாரும், கண்ணோக்கி பார். உண்மையில்லாமல் இந்த உலகத்தில் எங்களுக்கு ஆறுதல் இல்லை சுவாமி. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன் சொன்ன தெய்வமே, இப்பொழுது இப்படி பிள்ளைகள் யார் யார் என்னோடு சேர்ந்து அழுகிறார்களோ, ஆண்டவரே எனக்கு விடுதலையை தாரும், இந்த காரியத்திலிருந்து விடுதலையை தாரும் என்று கேட்கிறார்களோ அவர்களுக்கு விடுதலையை தாரும். கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான். இதானே நீ கொடுத்த வாக்குத்தத்தம். இந்த வாக்குத்தத்தத்தின்படி இப்படி பிள்ளைகளுக்கு விடுதலை கொடும். கெட்டுப்போன பிள்ளைகள், கெட்டுப்போன மனைவி, கெட்டுப்போன புருஷன், அத்தனை பேரையும் ரட்சியும் ஆண்டவரே. குடும்பமாக சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு ஆசீர்வாதத்தோடு வாழ கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.